அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவர்கள் வந்து பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து நாடு முழுவதும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியது. சென்னை உயர்நீதிமன்றம் சுமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து முப்பத்தி ஓரு பக்க உத்தரவு. அந்த உத்தரவை பார்க்கின்ற பொழுது அதில் வந்து எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஞானசேகரன் அப்படின்றவர் அந்த அந்த வழக்கின அக்யூஸ்டாக கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் வந்து திமுகவினுடைய பிரமுகர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே வந்து பேசப்படுகிறது நீதிமன்றத்தில். நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது இன்வெஸ்டிகேஷன், இந்த நேரத்தில் வந்து அரசியலை உள்ள நுழைச்சி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம்னு சொல்லி அந்த விவாதத்தை வாத விவாதத்தை வந்து அவங்க தவிர்த்தாங்க. உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. மூன்று பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நியமிக்கப்பட்டு, பேர்பட்ட உயர் பதவி ஆளாக இருந்தாலும் இதில் தொடர்புடைய ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உடனே பிடிங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மீது பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. சப்சிக்வெண்ட்டாக இந்த ஞானசேகரன் வீட்டிலிருந்து வீச்சருவாள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது, லேப்டாப் கைப்பற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பென் கேமரா கைப்பற்றப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி கேள்விப்படுகிறோம். மதுரையிலிருந்து சென்னை நோக்கி பாஜகவினர் வந்து பேரணி நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. மதுரை சிம்மக்கல் காவல் காவல்துறையினர் வந்துட்டு குஷ்பு உள்ளிட்ட ஒரு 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 டீமை வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால் செக்யூர் பண்ணுறாங்க. ஒரு தனியார் மண்டபத்துக்கிட்ட அடிக்க அடைக்கிறாங்க. அந்த மண்டபத்திற்கு பக்கத்தில் வந்து ஆடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அதுக்காக இவங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஏதோ ஒரு இடத்துல அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க, பக்கத்தில் ஆடு இருக்குது. அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லிக்கிட்டு சொன்னாங்க. VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு அவர்கள் வந்து பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ண ஒரு விஷயம் வந்து நாடு முழுவதும் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியது. தமிழக காவல்துறை விதின் ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே அந்த குற்றவாளியை கைது செய்கிறாங்க. குற்றவாளியை கைது செய்து அவர் மீது வந்து எட்டு பிரிவுகளின் கீழே வழக்கு தாக்கல் பண்ணி விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்திக்கிட்டு இருக்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் சுமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து முப்பத்தி ஓரு பக்க உத்தரவு. அந்த உத்தரவை பார்க்கின்ற பொழுது அதில் வந்து எல்லா விஷயத்தையும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதிமுக சார்பில் வந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அந்த மனுவை வந்து பரிச பரிசீலித்து அந்த மனுவிலையும் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நபர் ஞானசேகரன் அப்படின்றவர் அந்த அந்த வழக்கின அக்யூஸ்டாக கைது செய்யப்பட்டிருக்கிற நபர் வந்து திமுகவினுடைய பிரமுகர் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே வந்து பேசப்படுகிறது நீதிமன்றத்தில். நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜில் இருக்குது இன்வெஸ்டிகேஷன், இந்த நேரத்தில் வந்து அரசியலை உள்ள நுழைச்சி வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம்னு சொல்லி அந்த விவாதத்தை வாத விவாதத்தை வந்து அவங்க தவிர்த்தாங்க. தவிர்த்த பிறகு உயர்நீதிமன்றம் ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. மூன்று பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து நியமிக்கப்பட்டு அதில் ஒரு தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட உயர் பதவி ஆளாக இருந்தாலும் இதில் தொடர்புடைய ஆட்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள உடனே பிடிங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மீது பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல் எஸ்ஐடி களத்தில் இறங்கி தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு தகவல்களை அவர்கள் சேகரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட நேரத்தில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வந்து போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு நீதிமன்றத்துக்கு வராங்க. அந்த வழக்கில் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து நீதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன கேட்டால், அரசியலை அரசியல் ப அரசியல் பண்ணாமல் நீங்கள் வந்து பண்ணுங்க, தேவையில்லாத வந்து அரசியலை உள்ளே நுழைப்பதனால தான் வந்து பிரச்சனைகள் வருதுன்னு பல்வேறு விஷயங்களை சொல்லி எதிர்கட்சிகள் வந்து இது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சோடனே அதை எடுத்து பயங்கரமாக பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றதுன்னு தான் நமக்கு புரிய புரிஞ்சிச்சு அந்த உத்தரவுலேருந்து. அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்ஐடி வந்து அந்த குறிப்பிட்ட ஞானசேகரன் வீட்டுக்குள்ளே போய் தீவிர விசாரணையில் இருக்காங்க. விசாரணை நடக்கின்ற பொழுது நம்ம அதில் இன்டர்ஃபியர் ஆக முடியாது, மீடியா ட்ரையல் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் வந்து விதி, அதுதான் சட்டம். மீடியா பல விஷயங்களை சொல்லலாம் வெளியில், பட் ஆனால் ட்ரையல் நடத்தி அப்படியே இவர் தான் குற்றவாளி அவர் தான் குற்றவாளி அப்படின்ற விஷயங்களை வந்து நம்ம சொல்ல முடியாது. அது நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய வழக்கு. சப்சிக்வெண்ட்டாக இந்த ஞானசேகரன் வீட்டிலிருந்து வீச்சருவாள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது, லேப்டாப் கைப்பற்றப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பென் கேமரா கைப்பற்றப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி கேள்விப்படுகிறோம். அது இல்லாமல் விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது அவங்கள ஃப்ரீயாக விசாரணை செய்யக்கூடிய அதிகாரிகளை ஃப்ரீயாக விட்டாலே போதும், அரசியல் தலையீடு இல்லாமல் இது வந்து அரசியல் எதிர்கட்சிகள் வந்து இப்படிப்பட்ட அரசியல்லாம் வந்து பல்வேறு அழுத்தங்களை கொடுப்ப கொடுப்ப கொடுக்குறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் ஆனால் என்ன கேட்டால், இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வரும்போது அதில் வந்து நம்ம அரசியலையே வந்து பார்க்க கூடாது. அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் அது க கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். நீதிமன்றம் இரண்டு முறை அவங்க வந்து ஒரு முறை வழக்கில் வந்து முப்பத்தி ஒரு பக்கம் உத்தரவு போடுறாங்க. அடுத்த முறை வேற ஒரு வழக்குன்னு வரும்பொழுது, அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்குன்னு வரும்பொழுது அப்போ வந்து என்ன பண்ணாங்க, அப்போ ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து மீடியா ட்ரையல் பண்ணக்கூடாது, பல்வேறு விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த அரசியல் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து உங்கள் மனசாட்சிக்கு பொதுவாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அவங்க வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க சென்னை உயர்நீதிமன்றம். இந்த சூழலில் தான் வந்துட்டு மதுரையிலிருந்து சென்னை நோக்கி வந்து பாஜகவினர் வந்து பேரணி நடத்துகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க முன்னெடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் ஐடியா பண்ணி ஒரு யோசனை பண்ணக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அவங்க வந்து மதுரை சிம்மக்கல் காவல் காவல்துறையினர் வந்துட்டு குஷ்பு உள்ளிட்ட ஒரு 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 டீமை வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால் செக்யூர் பண்ணுறாங்க. செக்யூர் இந்த சென்ஸ் என்னன்னு கேட்டால் தடுக்கிறாங்க. பலரை வந்து வீட்டு காவலே வைத்திருந்ததாகவும் ஒரு ஒரு தகவல் இருக்குது. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இவர்கள் வந்து இந்த போராட்டத்தை வந்து செல்லாத்தம்மன், மதுரை செல்லாத்தம்மன் கோயில்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஒரு அஜெண்டா. அந்த செல்லாத்தம்மன் கிட்ட கோயில்கிட்ட இருந்து இவர்களை வந்து கைது செய்து ஒரு தனியார் மண்டபத்துக்கிட்ட அடிக்க அடைக்கிறாங்க. அந்த மண்டபத்திற்கு பக்கத்தில் வந்து ஆடுகள் கட்டப்பட்டிருக்கிறது, ஒரு இருநூறு ஆடுகள் இருந்துச்சு அப்படின்றமாங்க. அதுக்காக இவங்களுக்கு வந்துட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஏதோ ஒரு இடத்துல அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க, பக்கத்தில் ஆடு இருக்குது. அதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லிக்கிட்டு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இருநூறு பெண்கள் அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் வந்து செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்பட்டு வீடியோக்கள் எடுக்கப்பட்டு ஒரு பெரிய இஷ்யூவே ஏற்பட்டுச்சு. பொள்ளாச்சி சம்பவம் அப்படின்றது யாருமே மறக்க முடியாது. அந்த பொள்ளாச்சி சம்பவத்தின் போது பலர் வாய் திறக்கவே இல்லை. இன்றைக்கி போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் நீங்கள் எடுத்து லைன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் வந்து நடக்கலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது வேண்டுமென்றே நீதிமன்றமே தலையிட்டு அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு நீதிமன்றத்தை அவமதிக்கிற ஒரு செயலாகத்தான் இதை பார்க்க முடியும். இரநூறு பெண்கள் வந்து செக்ஷுவலி அப்யூஸ் பண்ணப்பட்டாங்க. அப்போ இன்னைக்கு வந்து கூக்குரல் இடுகிற யாருமே வந்து அன்னைக்கு கூக்குரல் இடவில்லை. அது வந்து பிப்ரவரி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த சம்பவம் நடக்கிறது. எஃப்ஐஆர் வந்து பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எஃப்ஐஆர் அந்த பொள்ளாச்சி வழக்கில் போடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் பன்னிரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ரேலி நடந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். அப்போதெல்லாம் வந்து இப்போ போராடுகிறவர்கள் அப்போதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றது தெரியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் அரசியல் செய்வதற்கு ஒரு விஷயம் கிடச்சிச்சின்னா அதை பேசுறதுக்கு நீதிமன்றம் சொன்னாலும் கேட்கறதில்ல, காவல்துறை சொன்னாலும் கேட்கறதில்ல. அந்த குற்றவாளி இப்போ இந்த இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண் சொன்ன அந்த குற்றவாளியை செக்யூர் பண்ணி விதின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி எஸ்ஐடி கையில் அவர் மாட்டியிருக்காரு. இதில் சாரோ மோரோ யாராக இருந்தாலும் யாரையும் விட போகிறதில்ல. நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, யாராக இருந்தாலும் நடவடிக்கை நடவடிக்கை எடுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அரசியல் அரசியல் வந்து எப்படி வந்து ஒரு ஒரு விஷயத்தை பாடாய்படுத்துன்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவை போடுறோம். அதே போல் ஒரு ஆயிரம் பேருங்க, ஆயிரம் பேர் சுற்றி நின்று நடுவில் வந்து இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி மணிப்பூரில் கொண்டு வந்த ரோட்டில் கொண்டு போய் அவங்கள கொலை செய்தார்கள் தீயிட்டு. அந்த அந்த விஷயம் அந்த பெ பெரும் சம்பவத்தின் போது கூட இப்போ போராடுற யாருமே அன்றைக்கி களத்தில் இறங்கி போராடினதா நம்ம எங்கேயுமே பார்க்கல. அதே போல் ஆர்ஜிகர் மருத்துவமனையில் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஒருத்த மருத்துவ மாணவி, இவ எல்லாருமே துடிச்சு போயிடுறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தெலுங்கானாவில் இதே மாதிரி ஒரு மருத்துவர் வந்து கற்பழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அப்பையும் நாடு முழுவதுமே ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக பூதகரமாக பேசப்பட்டுச்சு, ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடந்துச்சு. கேரளாவில் ஒரு மருத்துவ ம மருத்துவர் வந்து கத்தி குத்து கத்தியால் இதில் சிசர்லால் குத்தி ஒரு கொலை செய்யப்பட்டாங்க. அப்போயும் நாடு முழுவதும் நம்ம பேசணும், எல்லாருமே பேசணும், பாரபட்சமின்றி. அதாவது பெண்களுக்கு எதிரான கொடுமையில் வந்துட்டு பாரபட்சமே இருக்கக்கூடாது. அவன் இந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சி கட்சிகளை வந்து இந்த மாதிரி ச சப்ஜெக்டுக்குள்ளே நம்ம கொண்டு வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரச்சனை நீர்த்து போக செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இவங்க பண்ணுறாங்களே தவிர, இது ஏதோ பூதகரமாக கொண்டு வந்து வெளியில் சொல்லக்கூடியதில்லை. ஏன்னா நீதிமன்றம் தலையிட்டு இருக்கிறது, காவல்துறை தீவிரமாக விசாரித்து கொண்டு இருக்கிறது, தமிழக அரசு மிக கவனமாக இந்த வழக்கை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் யாராக இருந்தாலும் விடக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதே போல் யூபியில் பார்த்தீங்கன்னா உமன் கிரைம் அகைன்ஸ்ட் உமன் அப்படின்னு பார்க்கும்போது கம்ப்ளைண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி நூற்றி ஒன்பது கம்ப்ளைண்ட் வந்து பதிவாகி இருக்கிறது. ரேப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வழக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு குற்ற செயல் அப்படின்னும் பொழுது இந்த மாநிலத்தில் நடந்தால் ஒரு விஷயமாக பேசுகிறதும், வெளி மாநிலத்தில் நடந்தால் அது ஒரு விதமாக பேசுகிறதுமான ஒரு சூழல் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இன்னைக்கு யார் அந்த சார் அப்படின்ற ஒரு விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக மிகவும் நெருக்கமாக நெருங்கி வந்து எஸ்ஐடி போய்கிட்டு இருக்கும்போது தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காக இன்றைக்கு அரசியல்வாதிகள் இப்படி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ரேலி பண்ண போகிறோம், அப்புறம் போராட்டம் பண்ண போகிறோம், முற்றுகையிட போகிறோம் அப்படின்ற மாதிரி கவனத்தை ஈர்ப்பதற்காக பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாணவியினுடைய வாழ்க்கை பிரச்சனை. இது வருங்கால சந்ததியினருக்கு ஒரு பாடமாக இந்த இந்த வழக்கு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு குழு மிக தெல்ல தெளிவாக பல்வேறு விஷயங்களை அவர்கள் ஆய்வு செய்து உள்ளே போயிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது அவர்களை ஃப்ரீயாக ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் தான் நமக்கு தேவையே தவிர, அந்த நேரத்தில் போயிட்டு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி அவர்களை குழப்பதற்கோ அவர்களை நெருக்கடி கொடுப்பதற்கோ நம்ம வந்து வாய்ப்பு கொடுத்துடக்கூடாது. ஆகவே எல்லா பெண்களையும் எல்லா பெண்களையும் பாதுகாக்கின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாருமே வரணுமே தவிர, பெண்களுக்கு எதிரான ஒவ்வொரு விஷயங்கள்லையும் வந்துட்டு அரசியல் செய்வதனால தான் பெண்களுக்கு கரெக்டான ஒரு நியாயமோ ஒரு நீதியோ பல்வேறு விஷயங்களில் கிடைக்கல. இப்போ நம்ம வந்து அது கல்கட்டாவில் நடந்த அந்த பிரச்சனையாக ஆர்ஜிகர் ம மருத்துவ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொள்ளாச்சி சம்பவமாக இருந்தாலும் சரி, ஐயோ அவங்க நம்ம கூட்டணியில் இருக்காது, அவங்கள பற்றி பேசணும்னு வச்சுக்கோ கூட்டணிக்குள்ளே வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகிடும், கூட்டணிக்குள்ளே ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடும்னு அதை பற்றி பேசுறது கிடையாது. அதே போல் வந்து மணிப்பூரில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஐயோ மணிப்பூரில் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண தவறுனால தான் இன்றைக்கி மணிப்பூரில் இது மாதிரியான இது மாதிரியான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி குழப்பி விடுவதனால தான் இன்றைக்கி என்ன ஆகுதுன்னு கேட்டால், பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி தாமதமாக கிடைத்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கான முக்கியத்துவத்தை நம்ம வந்து அரசியல் அரசியல் கட்சிகள்னால தான் நம்ம வந்து இன்னைக்கு இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால், இந்த யார் அந்த சார் என்ற விஷயத்தை காவல்துறையும் நீதிமன்றமும் இன்றைக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் பார்த்துப்பாங்க. நீங்கள் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தாலே போதும். இதை தேவையில்லாமல் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பக்கமும் ஊழல் பண்ணுறாங்கன்றான், இந்த பக்கம் ஊழல் பண்ணி இதை சம்பாரிச்சிட்டான்றான், அங்கே பக்கம் ஊழல் பண்ணி அதை சம்பாரிச்சிட்டான். அதை ஃபாலோ பண்ணி அது கட்ட அடுத்த கட்டம் தான் போகணுமே தவிர, அதை விட்டு அரசினுடைய அரசினுடைய என்ன கேட்டேன்னா நிர்வாகத்திற்குள்ளே தலையிட்டு அதை போட்டு குழப்புவது, அதே நேரத்தில் காவல்துறையுடைய இன்வெஸ்டிகேஷனை போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுவது, அதே போல் எஃப்ஐஆரை எஃப்ஐஆரை பற்றி வெளியில் பல்வேறு விஷயங்களை சொல்லுவது அப்படின்றது சட்டத்திற்கு புறம்பானது. அதை நாம் தவிர்க்க வேண்டும். பெண்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியும். அதாவது இரண்டாயிரத்தி பதினாறில் ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுறதுன்னு கேட்டால், கிரைம் அகேன்ஸ்ட் உமன் அப்படின்றது இந்த முப்பத்தி ஆறு மாநிலங்களில் ஒரு பட்டியல் போடுறான். அந்த முப்பத்தி ஆறு மாநிலங்களில் போகும்பொழுது என்ன கேட்டால் நம்முடைய தமிழகம் வந்து முப்பத்தி நாலாவது இடத்துல இருந்துச்சு. மொத்தம் முப்பத்தாறு மாநிலம், நல்லா கேட்டுக்கோங்க. அதில் தமிழகம் முப்பத்தி ஆறாவது இடத்துல இருந்தது. முதல் இடத்துல அசாம் இருந்திருக்கிறது. அதனால் ஆகவே வந்து தமிழகம் வந்து மிகவும் பெண்களுக்கு மிகவும் சேஃபான ஒரு மாநிலம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் இந்த குறிப்பிட்ட அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வழக்கில் வந்துட்டு அரசியலை வந்து உள்ளே கொண்டு வந்து அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.